மோசே பூமி எங்கிலும் என் தாசன் மோசே உண்மை உள்ளவன் சொன்னார். கையை தட்டி. அதனுடைய விளைவு யாருக்கும் நடக்காதது மோசேக்கு நடந்துச்சு. அவனை கர்த்தரே அடக்கம் பண்ணாராம். ஆமென். ஆமா, லட்சக்கணக்கான ஜனங்களை நடத்தினார். சாதாரண ஒரு ஆள் அவன் நாற்பது வயசுல ஒரு தவறு செஞ்சிருவார். அந்த தப்புக்கு அவன் மாட்டியிருந்தான்னா பார்வோன் கையில் அவ்வளோதான், சோலி முடிஞ்சுச்சு. ஆனால் கர்த்தர் கிருபையா மரண தண்டனை தான். ஏன்னா அவன் இவ எபிரேயன். அவன் யாரை கொன்னுட்டான்? எகிப்தியனை கொன்னுட்டான். அவங்க யார்? அடிமை. அடிமை தன்னுடைய தன்னுடைய மக்களில் ஒருத்தனை தொட்டா சும்மா விடுவாங்களா? ஸ்பாட்லேயே கொன்றுவாங்க. அதனால தான் தப்பிச்சு ஓடினார் மோசே. நாற்பது வயசுல அவன் செய்த ஒரு தவறு, சரிங்களா? அவன் நல்லது செய்ய நினைச்சான், அது தவறு மாதிரி ஆகிப்போச்சு. ஆனாலும் பார்வோனுடைய பார்வையில் அது தவறு. ஒரு உயிர் பேருக்கு கர்த்தருடைய பார்வையிலும் கூட ஒரு தவறு அது. ஆனாலும் கூட கர்த்தர் கிருபையா அவனை பாதுகாத்து, அவன் சிறு வயசுல பாதுகாத்தவர் அந்த முதிர் வயதிலையும் அந்த பெரிய வயசுலையும் நாற்பது வயசுலையும் அவன் தப்பு பண்ணியிருந்தா கூட அவனுக்கு கிருபையா இறங்கி அவனை பாதுகாத்து அவனை மன்னிச்சு அவனை மறுபடியும் உருவாக்கி மறுபடியும் மனைவி பிள்ளைகளோட அவனுக்கு குடும்பத்தை கொடுத்து பிள்ளைகளை கொடுத்து, ஆமாம், மா ஆடு மேய்ச்சிக்கிட்டு அவன் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறான். அந்த மோசையத்தானே எண்பது வயசுல கர்த்தர் மறுபடியும் அழைச்சி அந்த மோசேயை கொண்டு திரளான ஜனங்களை எகிப்திலிருந்து ரட்சித்து கொண்டு வந்து, ஆமேன், ஆமா, சரியான இடத்துக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்காக பயன்படுத்தினார். கையை தட்டி. சாதாரண விஷயம் கிடையாது. ஆமேன். ஆமா, எவ்வளோ பெரிய தேவன் பாருங்க. தேவன் கிருபையா இருக்கிறார். மோசே பெருமை பாராட்ட முடியுமா? நான் என்னாலதான் சொல்ல முடியுமா? இல்லை தம்பி, நாற்பது வயசுலே சாக வேண்டிய ஆளு. அதனாலதான் சொல்றேன், கிருபையின் சுவிசேஷம். எது கிருபையின் சுவிசேஷம்? நீங்களும் நானும் செய்த பாவத்துக்கும் அக்கிரமத்துக்கும் மீறுதலுக்கும் நம்ம செத்திருக்க வேண்டியது, நம்ம எப்போ செத்திருக்க வேண்டியது. ஆனா கர்த்தரா இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்கள் அக்கிரமங்கள் மீறுதல்கள் எல்லாவற்றையும் சிலுவையில ஏற்றுக்கொண்டு நம்முடைய தண்டனைகளை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டு நமக்காக பலியானதுனால அவரை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை நம்பி அவரை கதியேன்னு வாழ்ந்துட்டு இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் அவருடைய தழும்புகளால் சுகமான அவருடைய ஆஹ் அவருடைய நீதியினால் நம்ம விடுவிக்கப்பட்டு இருக்கிறோம். அவர் நம்முடைய மெய்யாகவே பாடுகளையும் துக்கங்களையும் அவர் ஏற்றுக்கொண்டதுனால நம்ம இன்னைக்கு தண்டிக்கப்பட வேண்டிய ஆள் இல்லாம இன்னைக்கு காப்பாற்றப்பட்டு இருக்கிறோம். இல்லைன்னா நம்ம செஞ்ச தவறுக்கும் தப்பிதங்களுக்கும் என்னைக்கோ நம்ம செத்து போயிருக்க வேண்டியது. தேவன் ஒவ்வொரு நாளும் நம்ம மேல அவ்வளோ கிருபையா இருக்கிறார். இன்னைக்கு நம்ம உயிரோடு இருக்கிறதே தேவனுக்கு ஆமாம், பிரியமாக வாழ்றதுக்கு தான். நம்மளை விட தகுதியானவர்கள் நல்லவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க பிரதர் சிஸ்டர். ஆனால் உங்களையும் என்னையும் தான் ஏசப்பா சூஸ் பண்ணார். அதை சரியாக பயன்படுத்திட்டோம்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா ஆமாம், நிறைய வாய்ப்பு தேவன் கொடுப்பார். கடைசி வரைக்கும் பயன்படுத்தலை, பயன்படுத்த ஒவ்வொரு முறை மிஸ் பண்ணும்போது ஒரு பெரிய இழப்புக்கு நேரம் போகும். புரியுதுங்களா? சரி பாருங்க, மோசே அவன் வாழ்க்கையில் ஒரு பெரிய தவறு பண்ணிடுவான், ஓடி ஒளிஞ்சிருவான். அப்புறம் நாற்பது வருஷம் வெளியிலே தலை காட்ட மாட்டான். அங்கே போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்கே ஒரு அளவு செட்டில் ஆயிடுவான். ஆனாலும் கர்த்தர் நல்லவர் பாருங்க, எண்பது வயசில் ஆமாம் தோல்வியினாலும் பயனற்ற நிலம் போல இருப்பாப்புல. யார் இவர்? மோசே. அந்த சின்ன பிள்ளையில எல்லாம் சாகும்போது இவனை மட்டும் கர்த்தர் காப்பாத்தினார். எதுக்கு? மாடு மேய்க்கிறதுக்கா? ஆடு மேய்க்கிறதுக்கா? சாச்சா, மனிதர்களை தேவனிடத்தில் சேர்ப்பதற்காக. இவன் ஒரு மேய்ப்பனா இருந்து மந்தையை மேய்ப்பது போல தம்முடைய ஜனத்தை கர்த்தர் வசமாய் திருப்புவதற்காக. கையை தட்டி அடிமைத்தனத்திலும் நுகத்திலும் மாட்டிக்கொண்டிருக்கிற எதிரியினுடைய கையில மாட்டிக்கிட்டு இருக்கிற பிசாசுடைய கையில மாட்டிட்டு இருக்கிற பார்வோன் என்னும் மனித பிசாசு கையில மாட்டி கஷ்டத்தையும் கவலையும் அனுபவிக்கிற கர்த்தரை அறியாம, கர்த்தருடைய ஜனம்தான், ஆனா கர்த்தரை அறியாம கஷ்டப்படுற ஜனத்துக்கு மறுபடியும் ஒரு ரட்சிப்பா, ஒரு இரட்சகரா, ஒரு தலைவனா இருந்து அவர்களை மீட்டு ரட்சிக்கும்படியாக தேவனால் பயன்படுத்தப்பட்ட ஒரு பாத்திரம்தான் மோசே. ஆமென். சிறு வயசுலேருந்து அவனை பாதுகாத்தது சும்மா ஆடு மேய்ச்சிட்டு போறதுக்கு இல்லை, அவனை அரசனாக்குறதுக்கு மாத்திரம் இல்லை, அவனை அவன் தம்முடைய பிள்ளையாக அங்கீகாரப்படுத்தி அவனை ஆளுகை செய்யும்படியாக தேவன் தேர்ந்தெடுத்தார். எல்லார் மேலேயும் இந்த அழைப்பு இருக்கு. இதனை பா பூமியில இருக்கிற எல்லார் மேலேயும் இருக்கு. இதனை பார்க்கிற கேட்கிற உங்க எல்லார் மேலேயும் இருக்கு. யார் யார் பயன்படுத்துகிறோமோ நம்ம வாழ்க்கை அவ்வளோ மேன்மையா இருக்கும். அதுதான் சுவிசேஷம். ஆமென். கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கும், ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு அதுதான் தேவ பலன். நீங்க கேட்கிற வார்த்தையை எந்த அளவுக்கு கீழ்ப்படுகிறீங்களோ ரட்சிக்கப்படுகிற உங்களுக்கு அதுதான் தேவ பலன்.